ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் உதயகுமாருக்கு பதில் சொல்லுவது வெங்கடேசன் டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் பாசரியினுடைய மாநில செயலாளராக பொழுது என் மகன் ரவீந்திரநாத்தையும் ஜெயபிரதீப்பையும் அழைத்து யாராவது ஒருவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக நான் போடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் என் மகன் என்னிடம் வந்து சொன்னார்கள் அப்படியே என்று கேட்டு நான் டாக்டர் வெங்கடேசனை சந்தித்து சந்திக்கின்ற பொழுது வெங்கடேசர் எந்த சோபால உட்கார்ந்திருந்தார் அப்பொழுது உதயகுமார் எப்படி இருந்தார் அந்த நிலைகளை என்பதால் நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன் அதை சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் டாக்டர் வெங்கடேசன் நான் சொன்னது தயவு செய்து என் மகன்கள் யாரையும் மாவட்ட செயலாளர் பதவிக்கு போட வேண்டாம் என்று சொன்னது ஏன் என்று கேட்டார் வாரிசு அரசியல் என்று சொல்வார்கள் எதிர்கட்சிகளுக்கு இது எதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய பக்கத்தில் நான் இருப்பதனால் வாரிசில் இருந்து சில பிரச்சனைகளை கிளப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் மீண்டும் திரும்பவும் டாக்டர் விக்ரேசன் அவர்கள் மாணவிகு அம்மாவிடம் சென்று இந்த மாதிரி பன்னீர்செல்வானுடைய பிள்ளைகள் யாராவது ஒருத்தரை குழந்தைகள் யாராவது ஒருத்தரை பயன்களை யாராவது ஒருத்தரை போட வேண்டும் என்று நான் சொன்னதற்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சொன்னார் அம்மா அவர்களும் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகிறார் போடுப்பா ஒன்னு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்ன சொல்லு சொன்னார் அவர் சொன்னி திருமணியா சொன்னார் அம்மாவை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு நான் மீண்டும் அம்மாவில் அவருடைய அறையில் சென்று சந்தித்த பொழுது இந்த மாதிரி வெங்கடேசன் அவர்கள் என் பையன்கள் யாராவது ஒருத்தருக்கு மாவட்ட செயலாக்கூடாது என்று சொல்லுகிறார் அப்படின்னு கேட்குறாங்க வெங்கடேசன் சொல்லவில்லை நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க அதை நான் மறுப்பதற்கு இல்லை அப்படித்தான் வந்தது ஆக ரெண்டாயிரத்தி எட்டு காலத்தில் இதே டாக்டர் புரட்சி பள்ளிகை அம்மா அவர்களே நான் தான் பையனுக்கு மாவட்ட செயலாளர் போல்வதற்கு உத்தரவிட்டே எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் அம்மா அவர்களுக்கு அடையாளம் தெரிந்தால் போதும் உதயநார் எப்படி சொல்றதே புரியவில்லை அவர் எப்படி வந்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு மதங்களே வசிக்கின்ற உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஆக அம்மாவே உத்தரவு போட்டதுனால் யாருடைய சிவாரஸ் எங்களுக்கு தேவையில்லை இனிமேல் உதயகுமார் எங்களை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி இது தான் எங்களுடைய முச்சு என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள் புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் இருமொழிக் கொள்கைதான் நம்முடைய அடையாய கொள்கையாக இருந்தது இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அவர்களும் சட்டமன்றத்தில் அறிவித்து மான்மிகு அவர்களும் தீர்மானமாக நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள் நான் முதலமைச்சராக இருந்த பொழுது பூமொழி கொள்கை பற்றி காங்கிரஸ் உறுப்பினர்கள் அப்பொழுது இருந்து காங்கிரஸ் பேசுகின்ற பொழுது நானும் எழுந்து திராவிட இயக்கத்தினுடைய எங்களுடைய கலையாய கொள்கை இருமொழி கொள்கைதான் என்று நானும் பேசி இருக்கிறேன் சுற்றுப்பயணம் சென்று வாக்காளர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உறுதியாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொடுக்க சொல்லுங்க இலையை எதிர்த்து நான் போட்டியிருந்த சூழ்நிலை யாரால் எப்படி அந்த சதி உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஆக எங்களுடைய பலத்தை தொண்டருடைய பலத்தை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களை தொண்டர்கள் உரிமையை மீட்டும் குழு பலத்தை நிறுவதற்காக நான் நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தது இருந்ததா என்னை தோற்கடிப்பதற்கு எனக்கு அழகப்படுறது பலாப்பழ சின்ன சுயேட்சி சின்ன இருபத்தி ரெண்டாவது இரண்டாவது மிஷின் ஆறு பன்னீர்செல்வத்தை எங்கெல்லாம் தேடி கண்டு விடுச்சு அது மின்சில் ஓ வர்றது மாதிரி அவர் கொண்டு போய் நிப்பாட்டினார் என்னாச்சு யாரு டெப்பாசிட்டி இழந்தது யாரு டெபாசிட்டி வந்தது இரட்டை இலையும் டெப்பாசிட்டி இழந்தது இவர் கொண்டு போய் நிப்பாட்டினார் அவர்கள் அனைவரும் டெபாசிட்டி ஆக டெபாசிட்டி இழப்பதற்கு முழு காரணகரத்தா உதயகுமார் என்பதை அனுப்பி சுத்தி வேற யாரு யாரு சொல்லிட்டு நீங்களே சிரிக்கிறீங்க படத்துல பாட்டு வர மாதிரி நீங்க பாட ஆரம்பிச்சு அனைவரும் இணைந்தால் சட்டமன்ற தேர்தலில் முடிச்சுக்கிறேன் முடிக்கிறதுக்கு போனாலும் நீங்க கேள்விக்கு அணிங்கல எதிர்வரும் எதிர்பேசி மாதிரி சொன்னீங்க அனைவரும் தங்களுக்குள் இருக்கின்ற மனமாச்சரியங்களை விலக்கி வைத்து விட்டேன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடம் அடைகின்ற பொழுது அம்மா என்றும் ஜானியம்மா அணி என்றும் இரண்டு அணிகளாக நாம் தோல்வி அடைந்தவர்கள் சட்டமன்றத்தில் தோல்வியை தெளிவிடும் தோல்வி வெற்றி வாய்ப்பை இழந்த மறுநாளே காலையில் தலைவர்கள் ஒன்று சேர்வதற்கு முன்னதாக தொண்டர்கள் அனைத்து தமிழ்நாடுகளும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் அதை பார்த்துதான் தலைவர்களே சேர்ந்தார்கள் பிரிந்தால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற சக்தியில் பிரிந்தால் இனிவரும் எந்த தேர்தலிலும் இணையாமல் வெற்றி வர முடியாது என்பதுதான் தமிழக மக்களுடைய தீர்ப்பாக பதினோரு தேர்தலில் இருந்திருக்கிறது ஒற்றை தலைமை வந்தால் உறுதியாக பழனிசாமி தலைமையில் முழு வெற்றியை பெறுவோம் என்று நின்ற தேர்தல் அத்தனை தேர்தல் தோழியை தெரிவிக்கும் பிரிந்திருந்த காரணத்தின வேண்டியது செங்கோட்டையன் அவருடைய அவருடைய மனத்தாங்க தலைவர் காலத்திலே ஒரு மாவட்ட செயலாளர் இருபத்தி மூன்று ஆண்டுகள் மாவட்ட செயலாளர் ஒன்பது முறை சட்டமன்ற தேர்தலிலிருந்து ஏழு முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அனைத்து தர மக்களிடத்திலும் நல்ல பேர் வாங்கியிருக்கிறார் கட்சிக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் இப்போ ஈரோடு மாவட்டம் இல்லாமல் தமிழகம் அனைவரும் நன்றாக பரிச்சயமாகக்கூடியவர் எந்த வேலை சொன்னாலும் கட்சி பணி சொன்னாலும் தலைவராக இருக்கின்ற காலத்திலும் சரி மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி அவர் தன்னுடைய பணியை முழுமையாக நிறைவேற்றி இருக்கிறார் நிறைவாக நிறைவேற்றி இருக்கிறார் என்பதுதான் அவர் இருக்கின்ற நல்ல பெயர் அவர் வந்து மனஸ்தாங்கள் என்னன்னா இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சித்தரு இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக வரலாற்று இயக்கமாக உருவாக்கியவர் வளர்த்தவர் புரட்சி அம்மா அவர்கள் இந்த இருவரும் தலைவர்களின் படங்கள் இல்லை என்று சொன்னால் எங்கள் ஒன்றரை கோடி தொந்தரங்கு விதைக்கொண்டிருக்க இளைவருக்கும் அனைவருக்கும் அந்த அங்க இருக்கிறது எங்களுக்கு மாவட்டத்தில் ஒரு போஸ்டர் பார்த்தேன் ஒரு மாவட்ட செயலாளர் இப்ப போட்டிருக்காங்க அந்த மாவட்ட செயலாளர் கடந்து நடந்து முடிந்த நாராய்ச்சி மன்ற தேர்தலில் திமுகவில் ரெண்டு பிரிவாக போட்டி போட்டாங்க எங்க நகர்மன்ற தலைவருக்கு அப்பொழுது ஒரு நகர்மன்றத்தில் அவர் அழைத்து கொண்டு போய் எங்க டிஎம்கே போய் பேரம் பேசி வாங்கிட்டு நம்மளோட இந்த ஆறு பேரையும் கூட்டு போய் வாங்கி கொடுத்து விட்டார் இன்னைக்கு அவர் வந்து மாவட்ட செயலாளர் எங்க தேனி மாவட்டத்தை ஒரு பிரிவுக்கு மாவட்ட சார் அவர் படத்தை நேற்று பார்த்தேன்னு நடுவில் அவர் படத்தை பெருசாக போட்டுருக்காங்க எடப்பாடி படத்தை காலடியில் போட்டிருக்காங்க அவர் காலடியில் கீழே

அந்த மாதிரி சண்டையில எனக்கு போட தெரியும் நன்றி